அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து அக்ஷயா ட்ரா நடக்குது. அதுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றையுடைய பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பெண்டிங் நம்பர் சார்ட்டு, சரிங்களா? இதில் ஏ போர்டில் எந்த நம்பர் பெண்டிங் இருக்குது, பி போர்டில் எந்த நம்பர், சி போர்டில் எந்த நம்பர்ன்ட்டு பெண்டிங் சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து ஜீரோ பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய ஜீரோவில் எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து ஜீரோ வந்து சி போர்டில் வந்து எண்பத்தி ஒரு நாட்களாக நேற்று வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இன்றைக்கி எண்பத்தி ரெண்டு நாள் கணக்கு அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை வந்து கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பரில் வந்து லாங் பெண்டிங்கில் இருந்த நம்பர் ஜீரோ சி போர்டில் இன்றைக்கி டபுள் ஜீரோவாக ஓப்பன் ஆகிருக்கு, சரிங்களா? அதனால் இதை பேட்டர்ன் வச்சு என்ன பேட்டர்ன் வந்து அதிகமாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏழு ஒம்பது அப்படிங்கிற நம்மளோட சிறந்த பேட்டர்ன் இருக்குது இல்லைங்களா? அந்த பேட்டர்னுக்கு பிறகு இருக்கக்கூடிய இன்னொரு பேட்டர்ன் சைபர் மூணு அஞ்சு, ஓகேங்களா? அந்த சைபர் மூணு அஞ்சில் இப்போ இன்னையோட ரிசல்ட் வந்து இரநூறு அப்படின்னு சொல்லி வந்துச்சு, சரிங்களா? இதில் அந்த அக்ஷயா ட்ராவில் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது ட்ராவில் நானூறு அப்படின்னு ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? த்ரீ டிஜிட்டில் நானூறு. இன்றைக்கி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூறு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க. இந்த டபுள் ஜீரோ பிசியில் வரும்போது எந்தெந்த நம்பர்லாம் அதிகபட்சமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரி சரிங்களா? இப்போ இந்த டபுள் ஜீரோ வரும்போது இந்த ஜீரோ மூணு அஞ்சுங்கிற பேட்டர்ன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சைபர் மூணு அஞ்சு எந்தெந்த இடங்களில் மார்க்கிங் ஆகுதுங்கிறத பாருங்கள். டபுள் ஜீரோ வந்ததுக்கப்புறம் அஞ்சு வருது, அப்புறம் திரும்ப டபுள் ஜீரோ வரப்போ திரும்ப சைபர் மூணு அஞ்சு அந்த பேட்டர்ன் தான் நான் சொல்கிறேன். அஞ்சு பாருங்கள், ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ வந்திருக்கு த்ரீ டிஜிட்டில். அடுத்து five five zero five zero, அடுத்து அஞ்சு வந்து மூணு வந்திருக்கு. அப்புறம் அஞ்சு மூணு ஜீரோ அஞ்சு ஜீரோ மூணு சைபர் மூணு ஐம்பது மூணு மூணு அஞ்சு சைபர் சைபர் மூணு அஞ்சு ஐம்பது அஞ்சு அஞ்சு சைபர் அஞ்சு மூணு சைபர் மூணு அஞ்சு த்ரீ டிஜிட்லேயே வந்திருக்கு. அடுத்து மூணு வந்திருக்கு. இப்போ இந்த இடங்களில் நீங்கள் பார்க்கும்போது நாளைக்கான கணிப்பில் இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல சைபர் மூணு அஞ்சுன்னு ஒரு த்ரீ டிஜிட்லேயே வந்திருக்கும், ஓகேங்களா? அந்த செகண்ட் பேட்டர்னில் கூடிய நம்பர் வந்து சைபர் மூணு அஞ்சு நம்மளோட பேட்டர்னு. அந்த நம்பரே த்ரீ டிஜிட்டில் வந்து சைபர் மூணு அஞ்சாகவே அக்ஷயா ட்ராவில் போனோமா போன வாரம் ரிசல்ட் வந்துச்சு, போன வாரத்திற்கு முந்தின வாரம், சரிங்களா? இப்போ இதில் ஏ போர்டில் பாருங்கள் ஜீரோ இருக்குது, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு. இப்போ இதே பேட்டர்னு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஏ போர்ட்லேயும் மூணு. அப்போ நாளைக்கு ஏ போர்டில் அஞ்சு வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டில் அஞ்சு, சரிங்களா? இப்போ இந்த நம்பர்லாம் வரும்பொழுது எந்த நம்பர் அதிகபட்சமாக ரிப்பீட்டேஷனில் இந்த நம்பர் வருது அப்படின்னு சொல்லி அதையும் பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த டபுள் ஜீரோ அப்படின்னு ஒரு நம்பர் வரும்போது எட்டுங்கிற நம்பர் மேஜராக இருக்குது. அஞ்சுன்னு வரும்போதும் ஜீரோங்கிற நம்பர் வரும்போதும் இந்த எட்டுங்கிற நம்பர் மேஜராக கூடவே வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ரெட் கலரில் நான் மார்க் பண்ணுறேன். அஞ்சு எங்கெங்கெல்லாம் இருக்கோ, ஜீரோ எங்கெங்கெல்லாம் இருக்கோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெட் கலரில் மார்க் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா? அப்போ இந்த எட்டுங்கிற நம்பர் நாளைக்கு ஸ்பெஷலாக வந்து நாளைக்கு கேமுக்குள்ளே வருதா அப்படின்னு சொல்லி உங்கள் கணக்கில் வந்தால் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர்னும் பார்த்துடலாம். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், எழுபத்தி ஏழு. இந்த டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கேமில் தொடங்கும் பொழுது எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து வரும், உள்ளே வரும், கேமுக்குள்ளே வரும். சரிங்களா? அதனால் அந்த நம்பர் எழுபத்தி ஏழுன்னு வந்துச்சு. அதுக்கடுத்து எந்த இடத்துல இருந்திருக்குன்னு பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தேழு. மேலே பார்த்த நம்பர் நானூற்றி எழுபத்தேழு பாக்ஸில் வந்திருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எழுபத்தேழுன்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபத்தேழு. ஓகேங்களா? அது வந்து எழுநூற்றி எண்பத்தேழாக ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நம்பர் ஏழு வந்துச்சுன்னா நாளைக்கு எழுபத்தேழுங்க நம்பர் கேமுக்குள்ளே வந்தால் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆறுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு நம்பர் செட்டு. சரிங்களா? ஆறுநூற்றி எழுபத்தி ஏழு பாக்ஸு. சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், நானூற்றி எழுபத்தி ஏழு. சரிங்களா? நானூற்றி எழுபத்தி ஏழு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஐநூற்றி எழுபத்தி ஏழு, இந்த இடத்துல எட்நூற்றி எழுபத்தி ஏழு, இந்த இடத்துல ஆறுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வருமா அப்படின்ட்டு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த எட் ஆறுநூற்றி எழுபத்தி ஏழுங்க நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணிங்கன்னா மூணு நம்பர் வரும். Six double seven seven six seven seven double seven six. ஓகேங்களா? இந்த மூணு நம்பர் தான் வரும் பாக்ஸில். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷயா ட்ராவில் ஸ்பெசிஃபிக்காக சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பரை தான் மேக்ஸிமம் அடுத்தடுத்த நாட்களில் வின்னிங் வந்துட்டுருக்கு, அடுத்தடுத்த வாரங்களில். சரிங்களா? இந்த அக்ஷயா ட்ரானாவே சண்டே நடக்கக்கூடிய அக்ஷயா ட்ராவில் சைபர் மூணு அஞ்சுங்கிறது கேமில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் பார்க்கக்கூடிய முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சைபர் மூணு அஞ்சு எந்த அந்த வாரங்களில் இந்த கேம் வந்திருக்குங்கிறத நீங்கள் பொறுமையாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே சைபர் மூணு அஞ்சு வந்த எண்கள் தான். சரிங்களா? இந்த எண்கள் வந்து சைபர் மூணு அஞ்சு. இந்த சைபர் மூணு அஞ்சு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஜீரோ அல்லது டபுள் ஜீரோ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து வரும்பொழுது இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற கேம் வந்து தொடங்கும். சரிங்களா? அதனால் இந்த நம்பரில் ஏபிபிசிஏசியாக பிரிக்கும் போது சைபர் மூணு சைபர் அஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பது ஐம்பது முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஆல் போர்டாக இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த சைபர் மூணு முப்பது சைபர் அஞ்சு ஐம்பது ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அதிகபட்சமாக அடுத்த வாரங்களில் வின்னிங் வரும். ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நம்பர் தினமும் எடுத்து ஒரு செட்டு ட்ரை பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதற்குண்டான doubles double zero double three double five. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டபுள் ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கார்னியாவில் நீங்கள் ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய டபுள்ஸு டபுள் த்ரீயும் டபுள் ஃபைவும் அதுக்கப்புறம் டபுள் செவனும். சரிங்களா? இந்த நம்பரை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் வந்து இன்றைக்கி நாளைக்கு ஓகேங்களா, அதாவது அக்ஷயா ட்ராவும் வின்வினுக்கும் அக்ஷயாவுக்கும் வின்வினுக்கும் ரெண்டு நாளுமே நீங்கள் தொடர்ந்து இந்த அறுநூற்றி எழுபத்தி ஏழுங்க நம்பரும் எட்நூற்றி எழுபத்தி ஏழுங்க நம்பரும் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த அறுநூற்றி எழுபத்தி ஏழும் எட்நூற்றி எழுபத்தி ஏழும் முடிஞ்சவங்க அறுநூற்றி எழுபத்தி ஏழு மட்டும் பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். எட்நூற்றி எழுபத்தி ஏழு டைரெக்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த நம்பர் வந்து பாக்ஸில் வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இனிமேல் வரக்கூடிய இந்த வின்வின் ஆட்டத்திலிருந்து நாளைக்கு தொடங்கக்கூடிய அக்ஷயாவிலிருந்து அதுக்கடுத்து வின்வின் அப்புறம் ஒரு வாரங்கள் இந்த ஒரு வாரங்கள் ஏழு நாட்களுமே இந்த சைபர் மூணு அஞ்சில் தான் அதிகபட்சமாக கேம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நல்லா பொறுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குது, எப்படி ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீக்லி சார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.